கடகராசி அன்பர்களே நாளை என்ன பலன் சுக்ரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரணரோக சத்துருஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார் இரண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமண திருமணஸ்தானத்தில் போய் பயிற்சி ஆகிறார் அப்போ சுக்கரன் இந்த கடக கடகராசி என்பவர்களுக்கு யாரு அப்படின்னா நான்குக்கும் பதினொன்றுக்குரியவன் நான்கு என்பது என்ன சுகஸ்தானம் அப்போ தாயை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் வண்டி வாகனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்போ தாய் ஸ்தானத்தின் அதிபதி ஆறாம் இடத்தில் போய் அமர்ந்து வந்திருக்கார் ஸோ ஆறாம் இடம் என்பது என்ன கடன் நோய் எதிர்ப்பு பகையை தந்தாலும் சுக்கிரனுக்கு ஆறாம் இடம் என்பது மறைவு கிடையாது ஸோ ஆறாம் இடம் பனிரெண்டாம் இடம் சுக்கரனுக்கு மறைவு கிடையாது சுக்கரனுக்கு மறைவு ஸ்தானங்கள் மூன்றும் மற்றும் எட்டாம் இடங்கள் ஸோ அப்போ ஆறாம் இடத்தில் இருக்கும்போது என்ன தாயினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு அர்த்தம் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் பாக பிரச்சனை சார்ந்த விஷயங்கள் பேசி அதுக்கு ஒரு சுமூக ஒரு இதை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம் அப்ப தாயின் சொத்துக்கள் உங்களுக்கு வரப்போகிறது தாயின் மூலமாக தன வரவு கிடைக்கப் போகிறது தாய் வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த சில கருத்து வேறுபாடுகள் களைவதற்குண்டான ஒரு தன்மையை உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும் சோ அப்ப ஆறுக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கார் ஆனால் இந்த வரக்கூடிய கார்த்திகை பதினேழு ரெண்டு பனிரெண்டு அன்று பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் போய் அமர்கிறார் அப்போ ஏழாம் இடத்தில் அமரக்கூடிய அந்த சுக்கரன் உங்களுக்கு குருவினுடைய பார்வையும் பெற்று இருக்கிறது அப்போ தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ஒரு பிரச்சனை இருக்குது ஏன்னா ஆறில் உட்கார்ந்துருக்குல்ல ஒரு நோய் ஸ்தானம் இல்லவா அப்போ உயிர் காரகத்துவத்தில் ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுக்கும் இல்லவா அப்போ உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எப்போ சரியாகும் ரெண்டு பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு அப்புறம் நல்லபடியாக மாறும் அப்படிங்கிற அமைப்பு ஏன் இதை சொல்கிறேன் குருவினுடைய பார்வை கிடைக்கிறது குருங்கிறது யார் உங்கள் ஜாதகப்படி ஒன்பதுக்குரியவன் பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து பார்க்குறார் அப்போ லாபஸ்தானத்திலிருந்து பார்க்கக்கூடிய இது வந்து ஆறுக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு அப்போ ஆறுக்குரியவன் தனக்கு ஆறில் இருக்கும்போது நோயை கெடுக்கிறது அப்படின்னு அர்த்தம் அப்ப நோய் சரி செய்யப்படுகிறது அப்படின்னு அர்த்தம் அந்த வகையில் தாயின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வீட்டை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது வந்து சுக்கரன் தான் சொல்லணும் காரக கிரகம் சுக்கிரன் நான்காம் அதிபதியும் சுக்கிரன் அப்போ அந்த சுக்குரன் வலிமை பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறது வீட்டை ஆல்ட்ரு பண்ணலாம் வீட்டை மாறலாம் புதிய வீடு வாங்கலாம் இடத்தை வாங்கலாம் சோ இந்த மாதிரி நிலம் சார்ந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு சுப தன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது அதே சமயத்தில் வாகனத்துக்கு காரக கிரகமும் அதே சுக்குரன் அப்போ வாகனம் சார்ந்த விஷயங்கள் ஒரு கொஞ்ச நாளா இந்த வாகனம் வாங்கணும் அதுக்கான அமைப்பு வரலைன்னா இந்த காலகட்டம் இந்த சுக்குரன் பெயர்ச்சிக்கு அப்புறம் வீடு வாங்கக்கூடிய வாகனம் வாங்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் பிரகாசமாக இருக்கிறது அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயத்தில் இருக்கக்கூடிய பெருமக்கள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு பல அலைச்சல் திருச்சல்கள் இருந்தாலும் இந்த சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் நல்லதாக இருக்க போயிடுறது சுகமாக இருக்கக்கூடிய சுக போகங்களை அனுபவிக்கக்கூடிய விளைவித்த பொருள்கள் மூலமாக லாபங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது ஏன்னா பதினோராம் அதிபதியும் அது சுக்குரன் தான் அப்போ சுக்கரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது குருவினுடைய பார்வையில் சுக்கரன் வந்து அமரப்போகிறார் பார்க்கும் போது என்ன லாபங்கள் பெருகப் போகிறது நீங்கள் எந்த எந்த வேலையில் இருந்தாலும் தொழிலை செய்தாலும் எந்த வியாபாரமாக இருந்தாலும் நன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த சுக்கர பயிற்சின்னு சொல்லணும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வேலை மாற்றத்துக்குண்டான அறிகுறிகள் தென்படுகிறது அப்படி ஒரு மாற்றம் வந்தாலும் அது ஒரு நல்ல மாற்றமாகவே அமையும் ரொம்ப நாளாக ஒரு ப்ரமோஷன்

பட் இந்த மாதிரி பொருளாதார சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு நல்லதை கொடுக்கக்கூடிய அம்சம் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு அதே சமயத்தில் திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்கள் கடந்த இரண்டு வருடங்களாகவே திருமணம் நடக்கல திருமணத்தில் தடை இருக்கு திருமணம் தொந்தரவு இருக்குது திருமணம் ஃபிக்ஸ் ஆகி அப்படியே காண அதை அப்படியே தடைப்பட்டு நிற்கிது அல்லது ஃபிக்ஸ் ஆகி பிரச்சனை ஆகி போச்சு சோ இந்த மாதிரி திருமணத்தில் தடை பிரச்சனை தாமதம் அப்படின்னு இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கர பயிற்சி ஆகி அந்த ஏழாம் இடத்தில் வந்து அமரக்கூடிய அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நல்லது நடக்கும் ஏழாம் இடத்தில் வந்து அமர்கிறார் சுக்குரன் அந்த வீடு கொடுத்தவன் யாரு சனி பகவான் எட்டாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கு எட்டாம் இடத்தில் ஆட்சி பலத்தோட மூலத்திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்கார் வீடு கொடுத்தவன் வலிமை அப்போது ஏழாம் இடம் என்பது சனியினுடைய வீடு சனியும் சுக்குரனும் நண்பர்கள் என்கின்ற அமைப்பில் ஒரு பெரிய கெடுதல்கள் உங்களுக்கு கொடுக்க போறதில்லை குரு பார்க்குறார் பாக்யாதிபதி பார்க்குறார் அப்போ என்ன நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ நல்லபடியாக நடக்கும் மாற்று கருத்தே கிடையாது லாபஸ்தானத்தில் குரு இருந்து பாக்குறார் அப்ப என்ன லாபஸ்தனாதிபதியும் அதே சுக்கரன் தான் அப்போ சுக்கரனும் குரு பரிவர்த்தனை குரு சுக்ரன் பார்வை இந்த அமைப்பு இருக்கிறதுனால லாபம் மகிழ்ச்சி சந்தோஷம் உல்லாசம் இந்த மாதிரி மகிழ்ச்சி தரக்கூடிய சில சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் அப்போ என்ன நடக்க போகிறது இடம் லாபஸ்தானம் மூத்த சகோதரர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை சகோதர வகையில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தன்மை நீங்கள் ஆசைப்பட்ட வெளிநாட்டுக்கு செல்லணும் ஆசைப்பட்ட ஒரு வேலைக்கு செல்லணும் ஆசைப்பட்ட சுகபோகங்களை அனுபவிக்கணும் தான் ஆசைப்பட்ட பொருள்களை வாங்கி மகிழணும் என்று இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு அந்த நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் குழந்தை பாக்கியத்தில் தடை இருந்தவர்கள் பிரச்சனை இருந்தவர்கள் தாம்பத்தியம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருந்தவர்கள் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை ஈகோ பிரச்சனை கருத்து வேறுபாடு கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு இது மேபி வேலை விஷயமாக கூட இருக்கலாம் எப்படியோ ஓரளவு டிஸ்டன்ஸ் மெயின்டெயின் பண்ணிக்கொண்டிருந்தவர்கள் கொண்டிருந்தவர்கள் இப்போ அன்னோனியத்துடன் இருவரும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை கருத்து வேறுபாடு பிரிந்து இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை என் கணவர் என் மனைவி அந்த சுயநலம் என்கின்ற அமைப்பை விலக்கிவிட்டு பொதுநலம் என்கின்ற தன்மை உங்களுக்கு நிறைய கிடைக்கும் நிறைய அனுபவ பாடத்தை கொடுத்து கொண்டிருக்கும் உறவு என்றால் என்ன பணம் என்றால் என்ன நண்பர்கள் என்றால் என்ன தொழில் விஷயத்தில் என்ன என்ன நடக்குது இது எல்லாமே நிறைய அனுபவங்களை கொடுத்து கொண்டிருக்கும் தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்லா உழைச்சிருப்பீங்க நல்ல உழைப்பு நல்ல வேலை வாங்கியிருப்பாங்க ஆனா உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாம இருந்தது உங்களை புரிஞ்சுக்கவே இல்லை நீங்க நல்லது செஞ்சாலும் அது நீங்க உழைத்த உழைப்பு மற்றவர்களுக்குத்தான் பயன்பட்டிருக்கும் ஒரு ரெகனைசேஷன் இல்லாத தன்மை இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்கள் இந்த சுக்கரப்பெயர்ச்சி உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நல்லவைகளை நடக்கக்கூடிய நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரிந்திருக்கக்கூடிய இந்த மாதிரி குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் எல்லாம் இனி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் இதில் மாற்று கருத்து என்பதே கிடையாது இந்த கடகராசி அன்பர்களுக்கு இப்ப அஷ்டமசனி ஓடிக்கொண்டிருக்கின்ற காரணத்தால் கடந்த இரண்டு வருடங்களாக ஒரு நல்ல சுகபோகங்களை அனுபவிக்க முடியவில்லை மனம் நன்றாக இல்லை மன அழுத்தமான பிரச்சனையாக இருந்து கொண்டிருந்தது இந்த மாதிரி இருக்கின்றவர்கள் சரி யாருக்கு தான் நான் சொன்னது பாசிட்டிவான பதில் தான் சொல்லியிருக்கேன் சுக்கரனால உங்களுக்கு நடக்கக்கூடிய தன்மை ஆனா இதே கடகராசி என்பர்களுக்கு இந்த தசாபுத்தி ஒன்று உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க சனி திசை நடந்து கொண்டிருந்தால் உங்களை ஒரு வழி பண்ணிருக்கும் சனி திசை அல்லது சனி புத்தி நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடவே தான் இருந்திருப்பீர்கள் ஆனால் அதே சமயத்தில் நல்ல தசா புத்திகள் உங்களுக்கு ஆனால் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தப் போவதில்லை சனி திசை நடக்கலாம் நடந்துக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை அல்லது நீங்கள் எந்த திசையாக இருந்தாலும் அந்த தசாநாதனுடன் சனி பகவான் செவ்வாய் ராகு இவங்களுடைய தொடர்பு பெற்ற ஒரு கிரகத்தினுடைய தசா அல்லது புத்தி நடக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு துன்பம் ஒரு வகையில் நீங்கள் நினைத்த காரியம் செயல்படுத்த முடியாத தன்மை மன உளைச்சல் காட்படணும் அப்படிங்கிறது அமைப்பு ஜாதகத்தை பாருங்கள் நல்ல தசா புத்தி நடக்கும்போது நிச்சயமாக நன்மைகள் பயக்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது இன்னும் சுக்கரன் இந்த அல நல்ல சு சுகபோக வாழ்க்கை வாழணும் அப்படின்னா சுக்ரன் குரு நல்லா இருக்கணும் உங்கள் ஜாதத்தில் இருக்கான்னு பாருங்கள் சுக்கரன் பா குருவும் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும் சரி சுக்கரனுடைய பரிபூரண ஆசையை பெறணும் அப்படின்னா ஒரு தடவை கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் இருக்கக்கூடிய அக்னீஸ்வரன் கோயில் இருக்கக்கூடிய சுக்கர பகவானை சென்று வழிபடும்போது திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுகம் போகத்தில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த குறைகளை நிவர்த்தி செய்யுங்கிறதுல எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது